அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலில் ஒரு மிக அழகான ப்ராப்பர்ட்டிங்க. இது டோட்டல் ஏரியா பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு ஏக்கர். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் கமுதி தாலுகா. கமுதி தாலுகான்ற போது வீர சோழனுக்கும் பார்த்திபனூருக்கும் இடைப்பட்ட தூரத்தில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இது நல்ல ஒரு தார் ரோடு ஃப்ரண்டேஜ், நானூற்றி ஐம்பது மீட்டர் தார் ரோடு ஃப்ரண்டேஜுங்க. நல்ல அழ அருமையான செம்மண் நிலம். இதில் என்ன ஒன்று, ஒரே கையெழுத்து, சிங்கிள் கையெழுத்தோட நல்ல அழகான டாக்குமெண்ட்டு, நல்ல செம்மண். நிலத்தில் வந்து இபி சர்வீஸு, போரு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நிலம் வந்து பிளைன் லேண்டு, நல்ல அருமையான செம்மண் நிலம். நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, லோ பட்ஜெட் வேணும், லோ பட்ஜெட் வேணும்னு. இது ஃபைனலாக அஞ்சு லட்ச ரூபாங்க ஏக்கர். ஏக்கர் வந்து அவங்க ஏழு லட்ச ரூபா சொன்னாங்க. நாங்கள் விலைகளை பே விலைகளை குறைச்சி பேசி ஃபைனல் பண்ணி வச்சுருக்குறோம். அஞ்சு லட்சம் ஒரு ஏக்கர் அப்படின்ற தோதுக்கு இந்த நிலத்தை கொடுத்துர்லாம். இதுக்கு கீழேயெல்லாம் நிலங்கள் கிடைக்கல. நல்ல டாக்குமெண்ட்டு, ஒரே கையெழுத்து, தார் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் நானூற்றம்பது மீட்டர் இருக்குது. இது மாதிரி நல்ல த நிலத்துல தண்ணி செம்மண்ணாக இருக்கிறதுனால தண்ணி வசதி ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு எழுபது அடி நூறு அடி இந்த ரேஞ்சிலேயே தண்ணி, நல்ல தண்ணி கிடைக்கும். இந்த நிலம் யாருக்காவது தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் தெரிகிற என்னோடய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க.